தரம் 10ல் தான் கல்வி கற்கிறேன்.
ம்
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட ஆட்கள்.
ம்
எங்கள் அம்மாவுக்கு முட்டு வருத்தம்.
ம்
எங்களோட அண்ணா தான் எங்களை பார்க்குறான்.
ம்
அவனுக்கு 17 வயசு.
ம்
எங்களுக்கு என்ன படிப்பு தேவைகளுக்கும் சாப்பாடு தேவைகளுக்கும் தான் தேவைப்படுது. ரொம்ப கஷ்டப்படுறோம்.
உங்களுக்கு இப்போ என்ன விஷயம் வேணும் தங்கச்சி? படிப்பு ரீதியாக என்ன விஷயம்?
எங்களுக்கு எங்கள் தம்பியாக்களுக்கும் எனக்கும் ஒரு சைக்கிளும் ஸ்கூல் போகிறதுக்கு யூனிஃபார்ம் அதுதான் தேவைப்படுது.
ம்
அதை விட சாப்பாடு தேவை, விடியல ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு.
சரி, அப்போ உங்களோட அம்மா அப்பாக்கள் எங்க?
அவங்க என்னைய சின்ன வயசுலேயே விட்டு போயிட்டாங்க.
எங்களுக்கு சப்பாத்து இல்லை.
ம்
நாங்கள் பிஞ்ச சப்பாத்து தான் போட்டுட்டு போகிறது. அதை விட வெள்ளை ஷர்ட்டு, வெள்ளை நீல காய்ச்சிட்டு அது ஒன்றும் இல்லை.
அம்மா அப்பா இல்லாத பிள்ளைண்டு
அம்மா அப்பா இல்லாத பிள்ளைய நீங்கள் வளர்க்குறீங்களா? எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்க?
வளர்க்குறேனோ. 2 வருஷமாச்சு.
2 வருஷம் ஆயிடுதா?
அவ்வளோத்துக்கு எனக்கு வசதி இல்லை. 3 நேரமும் சாப்பாடு கொடுக்க எனக்கு வசதி இல்லை. நாங்கள் நேற்று காய்ச்சின சோறு மதியம் மதியத்தில் சாப்பிட்றேன் இல்லை.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து என்ற வீட்டை வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஒரு அவசர அழைப்பு ஒன்று வந்திருந்தால வந்து அந்த வீட்டை நோக்கி போகிறோம். 6-7 பிள்ளைகள்கிட்ட வச்சு ஒரு அம்மா கணவர் இல்லாமல் வந்து வளர்த்து கொண்டு வரார். அதில் வந்து தாய் தந்தை பேர திருமணங்கள் முடிச்சு சென்ற நிலையில் தனியாக வாழ்ந்த சிறுவனையும் தங்களோட வச்சிருந்து வளர்த்து கொண்டு வரணும்னு சொல்லி கஷ்டப்பட்ட விஷயங்களை எங்களுக்கு சொன்னவேல். அப்போ நாங்கள் உடனடியாக இப்போ அந்த இடம், அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து சாந்தபுரம் என்று சொல்லப்படுற அந்த இடத்தை நோக்கி தான் போகிறோம். அது அவருக்கு வந்து குறிப்பான ஒரு உதவியையும் இன்றைக்கு செய்து போட்டு வர போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவமுத்துலிங்கம் சிவவதனன் என்று சொல்லப்படுறவருடைய பேர பிள்ளைகள் எஸ்வின், கல்வின், இனியா, மதுசா, அது மட்டும் இல்லாமல் சுவாசினி வேலாயுதம் பிள்ளை என்று சொல்லப்படுறவருடைய பிள்ளைகளான சிண்டி பிரதீப், கெவின் சியோன் சொல்லப்படுற இந்த பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இன்றைய தினம் அவர்களுக்கு வந்து ஒரு 10,000 ரூபா உதவியையும் கொடுத்து போட்டு அவர்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படியான உதவிகளை பெற்றுக் கொடுக்கலாம் அவங்களுடைய உறவுகள் மூலமானதை நாங்கள் உங்களுக்கு விசாரித்து போட்டு வரப்போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்கள். இன்றைய தினம் இந்த உதவியை செய்கிற அந்த உள்ளங்களுக்கு வந்து என்னுடைய நன்றி. இது எனக்கு பிரான்ஸ்ல இருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு உதவி. ஸோ அந்த உறவுகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளும். தொடர்ச்சியாக காணொலியோடு இணைஞ்சு கொள்ளுங்கள். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து சாந்தபுரம் என்ற கிராமத்தில் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மா வந்து தன்னுடைய கணவர் வந்து காணாமல் போன நிலைமையில் வந்து இவ்வளவு பேரோட வந்து மிகவும் கஷ்டப்படுறாங்க. இப்போ இந்த 5 பேரில் இன்னொரு பிள்ளையும் இருக்கிறா. அவள் நாங்கள் வீடியோக்குள்ளே கூப்பிடல, கொஞ்சம் பெரிய பிள்ளையாக இருக்கிறால வந்து அவள் நாங்கள் இதுக்குள்ளே எடுத்துக்கொள்ள இந்த வீடியோவுக்கு வந்து இப்போ இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா. ஸோ அவளோட பிரச்சனை என்ன மாதிரின்னு சொல்லி இருக்கா விசாரிப்போம். வணக்கம் அக்கா, சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம். ஓ, சுகமாக இருக்கிறோம்.
ஓகே.
இதில் நிற்கிற ஆட்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன முறை?
இது மகன், இது மருமகன்.
ம் ம்
அந்த அம்மா அப்பா இல்லாத பிள்ளைண்டு
அம்மா அப்பா இல்லாத பிள்ளைய நீங்கள் வளர்க்குறீங்களா? எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்க?
வளர்க்குறேனோ. 2 வருஷமாச்சு.
2 வருஷம் ஆயிட்டுதா?
தாத்தாவோட இருந்தவர்.
ஆ
அப்போ அவர் படிப்பிக்க இல்லை. அப்போ அதுக்காண்டி நான் கூப்பிட்டு வச்சு படிப்பிக்கிறேன்.
ம் உங்களுக்கு கஷ்டம் பண்ணுறீங்க இவ்வளோ பிள்ளைகளோட, அதோட இந்த பிள்ளையும் வச்சு கூப்பிட்றதுக்கு
என்ன ஐயா செய்கிறது, எந்த பிள்ளை மாதிரி தானே அந்த பிள்ளையும் பாவம். அப்போ அது படிக்க வேணுமன்றதுக்காண்டி தான் நான் அவருக்கு ஒன்றும் தெரியாமல் வந்தவர், நான் படிப்பிக்கிறேன்.
அப்படியா? ம் ம்
மற்றது என்ன உடுப்புகள் பிரச்சனை, சப்பாத்துகள் பிரச்சனை, சைக்கிள் பிரச்சனை, கனிஷ்டாவில் தான் படிக்கிறாங்க.
ம் ம்
இப்போ 3 பேரும் என் பேர பிள்ளைகள்.
ஆ வேறு என்ன உங்களோட நிற்கணும்?
இவையும் என்ன, இவே என்ற மகள்ன்ற பிள்ளை 2, இவ இது ஒரு மகள்ன்ற பிள்ளை, இது ஒரு மகள்ன்ற பிள்ளை.
ஆ
இப்போ இவ கஷ்டத்து நிமித்தம் வெளிநாடு போனவ சவுதிக்கு.
ம்
இப்போ அவள் அங்கே திரும்பி வர போகிறா. அவள் சரியான கஷ்டம் வந்து வருத்தம்.
ம்
அவள் வர போகிறா. அங்கே ஆஃபீஸில் நிற்கிறாங்களா அனுப்புகிறான்னு சொல்லி ஒரு மாதமாச்சு இன்னும் அனுப்ப இல்லை.
ம்
அப்போ இவங்களோட அம்மா போய் நிற்கிறாங்க தான்.
ம்
அவன் கஷ்டப்பட்டு கொண்டு தான் நிற்கிறா. இப்போ இயலாதம்மா எனக்கு நிற்க இயலாது, மூக்கால் ரத்தம் வருது, வாயால் ரத்தம் வருதுண்டு ஒரே ஆளுகையும் இது இருந்தானே என்ன செய்கிறது, போனது நான் திரும்பி வரட்டும்னு தான் இருக்கிறேன்.
ம் ம் ம்
எனக்கு வருத்தம், எனக்கு இயலாத, எனக்கு முட்டு வருத்தம்.
ம் ம்
எனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறார், 16 வயசு, 17 வயசு இந்த வருஷம் 17 வயசு.
ம் ம் ம்
அவர் தான் எங்களை உழைச்சி பார்க்குறார்.
ம் ம்
எனக்கு வருத்தம் வேலை போகிறேன். நான் தான் கூலி வேலை செய்து வளர்ந்தேன், நான் இப்போ பார்த்தேன் நனைவிய.
ம் ம்
இப்போ அவருக்கு 14 வயசுலேயே இந்த பிள்ளை படிப்பை விட்டுட்டு உழைச்சி தாரார், உழைச்சி தாரார்.
ம் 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 ம்.
அவர் போய் வந்தால் தான் எங்களோட விட்டவில் சோறு காய்ச்சுவோம்.
உள்ள என்ன வேலை செய்கிறார்?
சலூன் தொழில் செய்கிறார்.
ஆ முடி வெட்டுறது தானே?
சலூன் தொழில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஓ முடி வெட்டுறது.
ஆ ஆ ம்
அப்போ அது இங்கே இருந்து கிளிநொச்சி போய் வாரது ஐயா. சைக்கிளில் போய் சாந்தபுரத்துலேருந்து இவ்வளோ தூரம் உங்களுக்கு தெரியும் தானே, இவ்வளோ தூரம் அவ்வளோ தூரத்துக்குள்ளாலேயும் போய் என்ற பிள்ளை
10 கிலோமீட்டருக்கு இல்லை இல்லை, ஒரு 15 கிலோமீட்டருக்கு மேலே வர மாட்டேங்கிறேன் கூட என்ன?
ஓ ஓம் ஐயா.
ஆ கொஞ்சம் கூட.
அப்படி போய் என் பிள்ளை 10-11 மணிக்கு என் பிள்ளை பள்ளிக்கூடம் இல்லை. இந்த என்னோட அவற்றோட படிக்கிற பிள்ளைகளெல்லாம் படிக்குது.
ஆ
எனக்கு கவலை ஐயா, என் பிள்ளை உழைச்சி. அவர் சொல்கிறார், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களை உழைச்சி பார்ப்பேன். என் பிள்ளை தான் உழைச்சி வந்து சைக்கிள் ஓடிக்கொண்டு வந்து என் பிள்ளை இரவு வந்தால் தான் அடுத்த நாள் எங்களை விட்ட சாப்பாடு. அப்போ என்ன சரியான கஷ்டம்.
ம்
நான் யாரடா உதவி செய்வினா எங்களுக்கு பேர்.
ம்
நான் அது இதே நினைக்கிறேன், இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தாலே காணுமண்ட மாதிரி தானேங்க நான் நினைக்கிறேன்.
ம்
அவ்வளோத்துக்கு கஷ்டம். இந்த நாங்கள் நேற்று காய்ச்சின சோறு மதியம் மதியத்தில் சாப்பிட்றேன் இல்லை, மதியத்தில் சமைக்கிறேன் இல்லையா.
ஏன்?
நான் இப்போ நேற்று காய்ச்ச இரவில் சாப்பிடுவோம், சமைப்பேன்.
ம் ம்
இரவுக்கு கொடுத்துட்டு அதை விடிய வச்சிருப்பேன், இடவாசி சாப்பாடை வச்சிருப்பேன்.
ம்
அதை வச்சிருந்து காலமாக கொடுத்தேன்னு சொன்னால் பேருந்து பின்னேரம் தான் சமைப்பேன். ஏன்னு சொல்லுங்க அப்போ அவ்வளோத்துக்கு எனக்கு வசதி இல்லை.
ம்
3 நேரமும் சாப்பாடு கொடுக்க எனக்கு வசதி இல்லை, அவ்வளோத்துக்கு கஷ்டம்.
ம் ம் ம்
இது யாருக்கும் தெரியாது, யாருக்கும் நான் காட்டி கொடுக்குறதும் இல்லை, என்ன செய்ய யாரும் தரப்போகிறதும் இல்லை.
ம் ம்
சரியா? ஒரு மீன் ஒரு 200 500 ரூபாய்க்கு மீன் பண்ணா எவ்வளோ பேருக்கும் காணுமா?
ம் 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 ம்
காணாது. அரை கிலோ மீன் 500 ரூபா வேண்டி பத்தாது. ஏதோ சம்பளம் சோறோ அப்படியே முருங்கை சோறு அப்படித்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம், கஷ்டம் வளர்த்து கொண்டிருக்கிறேன்.
ம்
அவைக்கு விளங்கும்.
ம் ம்
ஏதோ கடவுள் தான் துணை. எனக்கு இப்போ நான் என்னென்னு சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கு சைக்கிள் இல்லை ஐயா. கனிஷ்டாவுக்கு போய் வர்றதுக்கு நியாயமான தூரம் கனிஷ்டா.
ம்.
அப்போ
கனிஷ்டா ஸ்கூல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி டவுனில் இருக்கிற ஸ்கூல். நான் இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும்.
ஓ ஓ இவ அங்கே நான் ஒரு வீட்டில் எனக்கு ஒரு அண்டி ஒரு ஆள் வீடு தந்தவ, அதில் இருங்கொண்டு நான் அதில் வச்சு தானே இவைய படிப்பிச்சேன்.
என்னதில் போகிற வேலை? ம்
நான் படிப்பிச்சா இப்போ அவள் ஒழும்ப சொல்லிட்டா.
ம் ம் ம்
ஒழும்ப சொன்னா எங்களுக்கு வாடகை கொடுத்து இருக்கலாதானே ஐயா.
ம் ம்
15,000 20,000 ரூபா வாடகை கொடுத்து எங்களுக்கு இருந்து ஓ டவுனுக்கு.
ம் ம். டவுன் இல்லை. ம்
அப்போ நான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே சாந்தபுரத்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம் ம்
இப்போ 7ஆம் தேதி பள்ளிக்கூடம் துவங்குது.
ம்
இவ என்ன விதத்தில் அனுப்புறதுக்கு ஒரு சைக்கிள் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
என்ன செய்கிறான்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டிருந்தேன் நான்.
ம்
ஆண்டவரே கடவுள்லாம் துணை என்று உண்மையாக கடவுளை கும்பிட்டு கொண்டிருந்தேன் நான்.
ம்
ஏதோ உங்களோட கிருபை, ஆண்டவர்கிட்ட கிருபையில் உங்களை ஆண்டவர் அனுப்பி இருக்கிறேன்.
ம்
எங்களை ஏழைகளை பார்த்து நான் இரவு பகலாக கடவுளை தான் மண்டாடி கொண்டிருப்பேன். என்ன செய்ய போகிறேனோ ஆண்டவரே, நான் என்ன செய்ய போகிறேன்னு. இந்த பிள்ளைகளோட படிப்பு பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க கொஞ்சம் இப்போ.
ம் ம். இவர் படிக்கிறா இந்த மகன்?
அப்போ
இந்த மகன் ஆ ஆ ம்.
இவர் 6ஆம் ஆண்டு படிக்கிறார், இவரும் 6ஆம் ஆண்டு படிக்கிறார், இவர் 2ஆம் ஆண்டு, இவர் 2ஆம் ஆண்டு, இவர் நேசரி.
ஆ ஆ, 10ஆம் ஆண்டு படிக்கிறா.
மகள் 10ஆம் ஆண்டு. 10ஆம் ஆண்டு படிக்கிறார்.
அவள் எந்த ஸ்கூல் படிக்கிறா?
எல்லாரும் கஷ்டம்.
கனிஷ்டா ஸ்கூல் தானே. அப்போ இப்போ 6 முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டுக்காரர் இந்த பள்ளிக்கூடம் போயினோம்.
இவ 2 பேரும் அங்கே இந்த தங்கச்சி வீட்டை போய் பள்ளிக்கூடம் போகிறவ அங்கே இருக்கிறான் கிளிநொச்சியில்.
ம் ம்
இவர் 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 அவ எல்லாம் அங்கே என்னோட நின்று தான் போனவ அந்த வீட்டிலேருந்து.
ம்.
இப்போ இவ்வளோ பேரும் அங்கே போகணும் பள்ளிக்கூடம்.
2 சைக்கிள் கொண்டு வரணும் அப்போ என்ன?
ஓ 2 சைக்கிள் வேணும். இவரே அவாவையும் ஒரு சைக்கிளில், இவன் ஒரு சைக்கிளில் போகணும்.
இல்லாட்டி ஒரு ம் ம்
அதுவும் அங்கே வரையும் சைக்கிளில் போகலாகிய இரண்டமடிச்சந்தியில் கொண்டு போய் விட்டுட்டு தான் பஸ்ஸில் அங்கால போகணும்.
ம் ம்.
ஆனால் நியாயமான தூரம் இல்லை.
ஆ சரி சரி. இங்கேருந்து சைக்கிளில் போய் இரண்டாம் சந்தியில் இறங்கிட்டு பஸ்ஸில் போகணும். ஆ, அப்படி தான் செய்யணும்.
பஸ்ஸில் போகணும். ஏனென்று சொன்னால் நியாயமான தூரம், சரியான தூரம்.
தூரம் சரியான தூரம்.
இங்கே இருந்து அங்கே அனுப்புறதுக்கு என்னென்னா அங்கே நல்லா படிப்பு நல்ல பழக்க வழக்கங்கள், அதுக்காண்டி தான் இவங்களை அனுப்புகிறேன் நாங்கள்.
ம்
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியும் இங்கே எந்த நிலப்பாடு இந்த சனத்துக்கு தெரியும். நான் சரியாக கஷ்டப்படுறேன்னு தெரியும்.
ம்
வீடெல்லாம் முழுக்கு ஐயா, அந்த கிச்சன் எல்லாம் பிளாட் எல்லாம் முழுக்கு.
ம். இது உங்களுக்கு கவர்மெண்டால் கட்டி தந்த வீட்டு திட்ட வீடு.
ஓ இது அரசாங்கம் அந்த கட்டி தந்த வீடு.
ம். இது இப்போ என்னென்னு சொன்னாமல் இப்போ உங்களுக்கு இந்த பாடசாலை விஷயங்களை மட்டும் கவனிச்சா சரியா, இல்லாட்டி உங்களுக்கு?
இல்லை, எனக்கு ஒரு வாழ்வாதாரத்தை தந்த எனக்கு கடை ஒன்று இருக்குது.
ஆ.
என் பிள்ளைக்கு அந்த கடைக்கு திருத்தி கடை கட்டிடம் தான் கிடக்கு, சீட்டு மருந்தடி ஒன்றும் போடல, கட்டிடம் கிடக்கு.
ம் ம்
அந்த கடையை திருத்தி அதில் இந்த சலூன் சாமான்களை போட்டு அதில் செய்து கொடுத்தா அவர் அதுலேயே நின்று செய்தாருண்டா என்னுடைய கிட்ட பக்கத்தில் இருப்பார்.
ம் ம் ம்
அப்போ அதுக்கான தான் நான் பெரும்பாலும் அந்த புள்ள பாவம் ஆளும் வருத்தக்காரன், சைக்கிள் ஓடி போய் வரையிலாது சரியான கஷ்டம் ஐயா.
ம் ம்
என்ன செய்ய, அவர் போகாட்டி எங்களை விட்ட சாப்பாடு இல்லை அன்றைக்கு இல்லை.
ம்
அதை இணைச்சி இந்த புள்ள போகும் ஐயா. அப்படியே ஆளை பார்க்க மாட்டேங்க, சரியான மெல்லிசு.
ம். 16 வயசுண்ணா, 16 வயசில் குடும்பத்தை தாங்கி
இந்த 16 17 வயசு இப்போ.
14 வயசில் உழைச்சி தர வலிக்கிட்டேன். எனக்கு முட்டு வருத்தம் ஐயா, எனக்கு வேலை கூலி வேலை தான் செய்கிறேன் நான்.
ம்
அப்போ அதில் அவர் என்ன போக வேண்டாமம்மா நான் உழைச்சி தாரேன்ண்டு. சரி என்று இப்போ புள்ள படிக்கிறதுக்கும் எல்லாரும் வசதியும் இல்லை தானே.
ம் ம்
அப்போ அவர் சொன்னார், நான் வேலையை போகிறேன்னு வேலை பழகி என் பிள்ளைங்களை உழைச்சி சாப்பாடு தந்து கொண்டு இருக்கிறான்.
ம் ம்
1000 1500 2000 கொண்டு வருவார்.
ம் ம்
கொண்டாந்தா என்ன எந்த நாளையில் வேண்டையிலும் ஒரு நேரம் சாப்பாடு தான் சாப்பிடலாம்.
ம் ம்
அப்போ அதுதான் நான் என்ன செய்கிறது, காலத்தை ஓட்டிக்கொண்டு இருக்கிறேன்.
ம்
விடிய கிடந்த பழஞ்சோறு எல்லாருக்கும் குழைச்சி கேட்டு பாருங்க, எல்லாருக்கும் குழைச்சி கொடுத்தேன், சாப்பிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
இனி மெல்ல மெல்ல சமைச்சு வர 5 மணி ஆயிரும்.
ம் ம்
சரியா, 5 மணி ஆயினா ஓரளவுக்கு சமாளித்து போட்டு இரவு சாப்பாட்டை கொடுத்து படுத்துடு.
மத்தியானத்து சாப்பாடு எப்படி இரவு சாப்பாட்டையும் மத்தியான சாப்பாட்டையும் ஒரே அடியாக கொடுத்துருவீங்க?
5:30 6 மணிக்கு கொடுத்தேன்னு சொன்னால் படுத்துடுவினம் பேசாமல்.
ம்
பேருந்து விடிய எழும்பினோன்னா பசிக்குதாண்டுவினம்.
ம் ம்
இந்த அதை கிடக்கிறதுக்கு போட்டு குழைச்சி கொடுத்தேன்னு சொன்னால் நான் உடம்பா தானே ஐயா இருக்கிறேன், நான் கேளுங்க சாப்பிட்றேன் நானாண்டு பத்தாது சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கத்தான் காணும்.
ம் ம் ம்
அந்த அரிசி 1.5 கிலோ அரிசி போடுவேன்.
ம்
மதியது 1.5 கிலோ அரிசி போட்டால் அப்படியே இரவும் சாப்பிடத்தான் காணும்.
ம்
அப்படி சரியான கஷ்டம். என்ன செய்கிறது, கடவுள்லாம் துணை, ஏதோ கடவுள் மாதிரி நீங்கள் கருணை காட்டியிருக்கு ஆண்டவர்.
ம். சரி தம்பியாக்கள் என்ன வீட்டு பாடசாலை படிப்பு ரீதியாக என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க?
இது
எங்களுக்கு சப்பாத்து இல்லை, நாங்கள் பிஞ்ச சப்பாத்து தான் போட்டுட்டு போகிறது.
ம்.
அதை விட வெள்ளை ஷர்ட்டு வெள்ளை நீல காய்ச்சிட்டு அது ஒன்றும் இல்லை.
உண்மையாவா? தம்பி என்ன கஷ்டப்படுறீங்க?
எனக்கும் சப்பாத்து, வெள்ளைச்சட்டு, யூனிஃபார்ம், சைக்கிளும் உண்டு கிடைச்சா நானும் ஸ்கூல் போய் வருவேன்.
ஆ ஆ ம். சரி, அப்போ உங்களோட அம்மா அப்பாக்கள் எங்க?
அவங்க என்னைய சின்ன வயசுலேயே விட்டு போயிட்டாங்க. நான் ஏன் சரி.
எத்தனை வயசு இருக்க விட்டு போனவங்க?
ஓ ஓ நான் தாத்தாக்களோட இருந்து வளர்ந்தேன்னா அங்கே படிக்கலை.
நர்சரி இருக்க உங்களை அம்மா அப்பாக்கள் விட்டுட்டு போயிட்டணுமா? அதுக்கப்புறம் யாரோட இருந்தீங்க? ஆ ஆ
வந்து அத்தை வந்து அங்கட சொல்லி என்னை இங்கே எடுத்து படிப்பிக்கிறா.
ம். அப்படியா?
ஓ
இப்போ பிள்ளை பெத்த பிள்ளை மாதிரி பார்க்குறாவா உங்களை?
ஓ ஓ.
சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பார்த்தீங்களா, உங்களை பெத்த பேரண்ட்ஸே விட்டுட்டு போயிருக்க வந்து இந்த அம்மா உங்களை கூட்டிகிட்டு வந்து வளர்க்குறேன் என்ன, அவளோட கஷ்டத்துலேயும் வந்து என்ன, அப்போ அதுக்கு நீங்கள் போய் நன்றி கடன் காட்டணும் அம்மாவுக்கு. சரியா? படிச்சுட்டு நல்லா வந்து உழைச்சி அம்மாவை நல்லா வச்சுருக்கணும் என்ன. சரி தம்பியாக்கள் என்ன வேணும் பிள்ளைகளுக்கு?
எங்களுக்கு முட்டை வரைக்கும்
ஆ
சப்பாத்து.
சப்பாத்துமா? அப்போ உங்களுக்கு சைக்கிள் வேணுமே? ஓகே சரி அம்மா. அப்போ இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று கொண்டு வந்தேன். நான் சின்ன உதவி ஒன்று அது உங்களோட உணவு ரீதியான பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது தாரேன். 10,000 ரூபா காசு கொண்டு வந்திருக்கேன். இன்னி பாருங்கள், 10,000 ரூபா காசு இருக்காண்டு.
ஓ 10,000 ரூபா.
சரி, அப்போ இந்த காசை வந்து உங்களுக்கு யார் தந்திருக்கணும் வேண்டாமா? ஃப்ரான்ஸில் இருந்தால் எனக்கு இந்த காசு கிடைக்கப்பட்டது, ஒரு அக்கா மூலமாக கிடைக்கப்பட்டது. அப்போ அவள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவமுத்துலிங்கம் சிவவதனன் என்று சொல்லப்படுற இந்த ரெண்டு பேருடைய பேர பிள்ளைகளை, அந்த சிவவதனன் என்று சொல்லப்படுற பேர பிள்ளைகள் வந்து எஸ்வின், கல்வின், இனியா, மதுசா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும், சுபாசினி வேலாயுதம் பிள்ளை அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளான சிண்டி பிரதீப், கெவின் சியோன்னு சொல்லப்படுற இவர்களுடைய அன்பளிப்பாக வந்து தான் இந்த உதவியை செஞ்சிருக்கணும். அப்போ அந்த பேர பிள்ளைகள்லாம் கிட்டத்தட்ட இவர்களுடைய வயசு தான் வரும்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவர்களுடைய பிறந்த நாள் அதுகளை முன்னிட்டு தான் உங்களுக்கு இந்த உதவியை வந்து செய்திருக்கணும். இவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு 50,000 ரூபா உதவி செய்தவேல் அதில் வந்து நான் 20,000 ரூபா கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. இது 10,000 30,000 ரூபா உதவியாக உங்களுக்கு நான் செய்திருக்கிறேன். அப்போ அங்கேருந்து தாங்கள் உழைக்கிற பணத்தில் வந்து கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி இங்கே இருக்கிற உங்களுக்காக வந்து உதவி செய்கிறேன். அப்போ அவளுக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
நன்றி அம்மா, எங்களுக்கு இந்த உதவி செய்ததுக்கு நன்றி. இன்னும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும் உங்களை, உங்களோட பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். கடவுளே, உங்களோட பிள்ளைகளுக்கு எந்த பேர பிள்ளைகள் சாப்பிட்டா சந்தோஷம் ஆண்டவர். அது மாதிரி நீங்களும் கஷ்டப்பட்டு எங்களுக்கு உழைச்சி தர காசு உங்களை ஆண்டவருக்கு நிறைவாக ஆசீர்வதிப்பார். உங்களோட பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். உங்களோட பிறந்த பிள்ளைகளையும் தங்கச்சி உங்களையும் ஆசீர்வதிப்பார்.
அப்போ நானும் வந்து இந்த இடத்துல வந்து இத்தனை பேர பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வளர்ந்தவர்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறுவர்களுடைய பேரில் வந்து உதவி செய்கிறது வந்து நாளைக்கு அந்த சின்ன பிள்ளைகள் வளர்ந்து வர பிள்ளைகளுக்கு வந்து பெரிய ஆள் வளரக்க உதவி செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தை தூண்டும்.
ஆர்வம்.
அதுக்கு இந்த காரணமாக இந்த பெற்றோர்கள் இருக்கணும். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுடைய பிரச்சனையை பார்த்தீங்கன்னு சொன்ன சொந்தங்களை வந்து இதான் ஒரு 14 வயதில் வேலைக்கு செல்ல வழிக்கிட்ட ஒரு சிறுவன் இன்றைக்கு 16 வயசு தொற்றிருக்கிறார். அவர் தான் வீட்டை விட்டு குலைக்கிறோம். நீங்கள் ஒரு போராளின்னு சொல்லியிருந்தீங்களா, நம்ம முன்னாள் போராளி என்ன?
ஆமாம். ஆ ஆ
அப்போ அவர் முன்னாள் போராளியாக இருந்து காயப்பட்ட நிலைமை என்று சொல்லியிருந்தவா. உண்மைதான் போராளின்றது.
ஓ ஓ ஓ
ஓகே, அந்த வீடியோவில் சொல்லல, நான் தான் ஞாபகம் ஊட்டுறேன். அப்போ நானும் உடனே போராளின்றோன்னே உடனே நான் அவாட்ட வந்திருந்தேன்.
இல்லை, இந்த காயங்கள் எல்லாம் தலையில இந்த இருக்கு.
இவருடைய இது பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, ஓகே ஓகே. அப்போ இவருடைய கணவரும் வந்து இல்லப்படையில் இருந்த நேரத்தில் வந்து காணாமல் போயிருக்கார், அப்படி தான் நம்ம.
ஓ
அப்போ இல்லப்படையிலேருந்து அப்புறம் இதில் வந்து கொஞ்ச நாள் காணாமல் போய் இப்போ அவர் அங்கேயே இருப்பதாக வந்து சொல்கிறா என்ன, அப்படி தானே எங்கேயோ இருக்கிறாராம், தேடி வரையில்
ஓ இருக்கிறாராம், கல்யாணம் கட்டி இருக்கிறாராம்னு சொல்லி நம்ம நாங்கள் காணல.
தேடி வரையில் என்ன மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ தாங்களும் விட்டுட்டு பிள்ளைகளை வந்து வளர்த்துண்டுவார். அப்போ இந்த இடத்துல வந்து இவருடைய அந்த மகனுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தன்னுடைய சின்ன வயசுலேயும் வந்து அந்த பிள்ளைகள் அம்மாக்கள் எல்லாருமே வந்து பார்க்குறேன். இதை விட ஒரு தங்கச்சி வந்து இருக்கிறா, அந்த முன்னுக்கு தான் நிற்கிறா, என்னை பார்த்து சிரிச்சோன்னு நிற்கிறா. 15 வயசுல தங்கச்சி, 15 வயசு.
ஓ
அப்போ அவள் நான் வீடியோவில் வந்து கொண்டு வரையில இருந்தாலும் நான் அவள் வந்து இப்போ கொஞ்சம் போயிட்டு எடுக்கிறேன். எடுத்துகிட்டு அவளோட முகத்தை வந்து மறைச்சி நான் அதில் காணொலியில் பதிவேற்றேன். இப்போ இவர்களுடைய பிரச்சனை வந்து இதான், அவர்களுக்கு வந்து ஒரு 2 துவிச்சக்கர வண்டி தேவைப்படுது இவர்களுடைய பாடசாலை. உண்மைக்குமே நான் வேல் சொன்ன ஸ்கூல் தாண்டி தான் நான் பாருங்க, கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல்லேருந்து இவளுக்கு இங்கே ஒரு 20 கிலோமீட்டர் வருமென்று நினைக்கிறேன் உண்மைக்குமே. அப்போ இவள் 4 பேரும் பாடசாலை போகிறோன்னு சொன்னால் 2 சைக்கிள் வேணும். ஆனால் இப்போ உறவுகள் வந்து நீங்கள் 2 சைக்கிளை வாங்கி கொடுக்க எங்களுக்கு இயலாது அப்படின்னு யோசிக்காம வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து 3 பேர் இணைந்து செய்ய வந்து அது 2 சைக்கிளை ஈஸியாக வாங்கி கொடுக்கலாம். ஆக குறைஞ்சு அவர்களுக்கு ஒரு சைக்கிள் இருந்தாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் பிரயோசனமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ அதை செய்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள்ட்ட ஒரு கடை இருக்குன்னு சொல்லியிருக்கு, நம்ம அதில் அந்த கடையை வந்து நடத்தலாமாம். அப்போ அதை கூரை வேலை அதுகளை செஞ்சு சீட்டுகளை போட்டுட்டு உள்ளே சும்மா நாங்கள் இப்போ சலூன் மாதிரி ஹை லெவலில் இருக்க தேவையில்லை. ஒரு கதிரை, ரெண்டு கண்ணாடி, சீப்பு, மிஷின் இருந்தால் சரி தானே. முன்னுக்கு ஆரம்பிக்க வேண்டியதானே.
ஆ ஆ ஆ ஆரம்பி.
அந்த முதலீட்டை கொண்டு ஆரம்பிச்சுட்டு பிறகு டெவலப் ஆகிறது தானே கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ ஆ
பெருசாலாம் செய்து கொடுக்கல. அவங்களுக்கு அந்த தொழிலை செய்து கொடுக்கணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் அந்த தொழிலை செய்து கொடுங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். அப்படி அதை செய்து கொடுக்காட்டிக்கு உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சுயதொழிலில் விருப்பம் இருக்காமா?
ஓ, நான் கோழி கூட்டை கட்டி தந்தேன், கோழி வளர்ப்பேன்.
கோழி வளர்ப்பீங்களா?
ஓ, அப்படி செய்வேன்.
சரி, அப்போ அந்த கோழி வளர்ப்புக்கான ஒரு முயற்சியை வந்து நீங்கள் அவர்களுக்கு செய்து கொடுக்கலாம். இதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் சாந்தபுரத்தில் இருக்கிறோம். எங்களோட தொலைபேசி இலக்கம் வந்து கீழே போடுறோம். அந்த தொலைபேசி இலக்கத்தை பார்த்து கோல் செய்து இவர்களுக்கு உதவி செய்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் கோல் செய்து போட்டு இவர்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டிங்கன்னா நாங்கள் தாரோம். நீங்கள் நேரடியாகவே இவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். குறிப்பாக வந்து ஏதோ ஒரு விதத்தில் இவர்களுக்கு உதவி கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு இந்த உதவியை செய்தால் அந்த பிரான்ஸில் இருக்கிற அக்கா, அந்த அக்காவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
சரி, சொல்லுங்கள் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ, சுகமாக இருக்கு.
சரி, என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் அபி.
அபியா? ஓகே, எத்தனை வயசு?
எனக்கு 15.
15 வயசா? ஓகே. இப்போ நீங்கள் என்ன மாதிரியான கஷ்டங்களை வந்து அனுபவிக்கிறீங்க? வெக்கப்படாதுன்னு சொல்லுங்க, நான் முகத்தை முறைச்சிருவேன்.
ம் சரி.
ஹாய், என் பேர் அபி. தரம் 10ல் தான் கல்வி கேட்கிறேன்.
ம்
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட ஆட்கள்.
ம்
எங்கள் அம்மாவுக்கு முட்டு வருத்தம்.
ம்
எங்கள் அண்ணா தான் எங்களை பார்க்குறான்.
ம்
அவனுக்கு 17 வயசு.
ம்
எங்களுக்கு என்ன படிப்பு தேவைகளுக்கும் சாப்பாடு தேவைகளுக்கும் தான் தேவைப்படுது. ரொம்ப கஷ்டப்படுறோம்.
உங்களுக்கு இப்போ என்ன விஷயம் வேணும் தங்கச்சி? படிப்பு ரீதியாக என்ன விஷயம்?
எங்களுக்கு எங்கள் தம்பியாக்களுக்கும் எனக்கும் ஒரு சைக்கிளும் ஸ்கூல் போகிறதுக்கு யூனிஃபார்ம் அதுதான் தேவைப்படுது.
ம்.
அதை விட சாப்பாடு தேவை, விடியல ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு.